ஹலோ அத்தை, அம்மாவோட ஆப்ரேஷனுக்கு பணத்தை ரெடி பண்ணிட்டேன் மாமா சொன்னாங்களா? வேணாத்த, எதுக்கு நீங்கள் வந்துக்கிட்டு? அதான் மாமா தான் இருக்காங்களே பார்த்துக்கிறதுக்கு. சரியா, நான் சொன்னா வந்தால் போதும். ஆ ஆமாம்மா, மாமா காலையிலே ஆஸ்பத்திரி போகிறேன்னு சொல்லிட்டாங்க. இப்போதைக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கேன். சரி, நான் அப்புறம் பேசட்டுமா? வைக்கிறேன். டேய் கார்த்தி, டேய் எழுந்துடுறா, மணியாச்சுடா, எழுந்துடுறா.
ம். ஏய்.
டேய் என்னடா நீ தூங்கிட்டு இருக்க?
ஏய் போலாம்டா.
இப்போ நீ எழுந்திருக்க போறியா இல்லையா நீ? ஆ எழுந்துடுறா.
ஏய் ஒரு 5 நிமிஷம்டா. டேய் ப்ளீஸ்டா.
டேய் என்கிட்ட வண்டி கூட கிடையாதுடா, ஆஸ்பத்திரியில் 10 மணிக்கு பணத்தை கட்டணும்டா, எழுந்திரி வா.
நீ ரெடி ஆகிட்டே இரு, நான் வந்துடுறேன்.
என்னடா நீ? கார்த்தி,
ஏய்
டேய் கார்த்தி,
ஏய் ஒரு 2 மினிட்ஸ்டா.
டேய் டேய் கார்த்தி,
என்னடா
அம்மாவுக்கு ஆபரேஷன் வச்சிருந்த பணத்தை காணும்டா.
பணத்தை காணுமா? என்னடா சொல்ற? நல்லா செக் பண்ணி பாருடா.
டேய் இந்த டிராயர்ல தான்டா வச்சிருந்தேன்.
ட்ராயர்ல வச்சிருந்தியா? உன் பேக்ல செக் பண்ணி பாத்தியா?
பேக்ல
ஏய் என்னடா பணத்தை காணும் அசால்ட்டா சொல்ற? இங்க ஏதாவது கபோர்ட்ல வச்சியா மேல?
இல்லடா, இங்க இல்லையடா.
ஏய் என்னடா? சரி, ஆபீஸ்ல இருந்து பணத்தை எடுத்துட்டு வீட்டுக்கு வந்தியா இல்ல வெளில எங்கேயாவது போனியா?
டேய் நான் நேரா ரூமுக்கு தான்டா வந்தேன். வந்து இந்த டிராயர்ல பணத்தை வச்சு அப்படியே இங்க படுத்துட்டேன்டா நானு.
சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா செக் பண்ணி பாரு. இந்த கபோர்ட்ல செக் பண்ணி பாரு முதல்ல. கிடைக்கும் கிடைக்கும்.
எங்கடா போச்சு? ஏய் என்னடா
என்னடா இப்போ போய் நம்ம friends கூட யாரும் வீட்டுக்கு வரலையடா, நான் மட்டும்தான் இருந்தேன் ரூம்ல. என்னடா நீ?
கார்த்தி, ஏதாவது விளையாட்டுக்கு ஏதாவது எடுத்து வச்சிருந்தா கொடுத்துட்றா.
அறிவு இருக்காடா உனக்கு? இதுல யாராவது விளையாடுவாங்களா? லூஸ் மாதிரி பேசாத, நல்லா தேடு. எங்கடா போயிட போகுது? கிடைக்கும்டா, தேடுறா. என்னடா நீ?
டேய் ஏன் பைடா அது கிடைச்சதா? சரி டேய், சே மாமா அசிங்கமா அழுதுட்டு இருக்காதடா, ஒன்னும் பிரச்சனைடா. எத்தனை மணிக்கு அம்மாவுக்கு ஆபரேட்டர் சொல்லு, ஏற்பாடு பண்ணிடலாம்டா.
பாக்கெட்ல என்னடா?
ஏய் டேய்.
ஹலோ மாமா, அம்மாவுக்கு வச்சிருந்த பணத்தை காணும் மாமா. என்னது அறிவு இருக்காயா உனக்கு? என்ன என்ன சொல்லிட்டு எடுத்துட்டு போக மாட்டியா? என்ன தூங்கிட்டு இருந்தோம்? வைங்க வர வையா. மாமா எடுத்துட்டு போயிருக்காங்களாண்டா.